என் பேரை சொல்ல விரும்பலை. நான் ஒரு குடிநோயாளி. இந்த குடியால் நான் எவ்வளோ பாதிப்படைஞ்சேன் அதை நான் வந்து சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மொத மொதல் வந்து ஒரு ஜாலிக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணுறதுக்காக ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பீர் தான் குடிக்க ஆரம்பித்தேன். குடிக்க ஆரம்பித்து அது அப்படியே கொஞ்சமாக குடிக்க ஆரம்பிச்சது. அப்படியே பசங்க கூட சேர்ந்துக்கிட்டு படம் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு குடிக்கிறது, அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அம்மாவிட்ட ஏமாற்றிட்டு போயிட்டு அப்பப்போ குடிச்சிட்டு வந்து தெரியாமல் நைட்டில் வந்து படுத்துக்கிறது, இப்படியே போயிட்டு இருந்தது வாழ்க்கை. அப்புறம் படிச்சிருந்ததுனால கொஞ்ச நாள் வெளிலலாம் வேலைக்கு போயிட்டு இருந்தேன், வெளிநாட்டில் இருந்தேன். அப்புறம் ஊர்லேயும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் அப்போ அப்படியே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்ச நாள், ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படின்ற ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு அந்த குடி. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வெளிநாடு போயிட்டேன். வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தேன். வெளிநாடுலாம் குடிக்கல நான். ஏன்னா நான் போன இடம் அப்படி சவுதின்றதுனால அங்கே குடிலாம் வாய்ப்பு கிடையாது. நான் எனக்கும் குடிக்கிறதுக்கான சூழ்நிலை அங்கே கிடையாது. இருந்திருந்தால் கூட குடிச்சிருப்பேன், நான் குடிக்கல. அதுக்கப்புறம் இங்கே ஊருக்கு வந்தேன். அப்போ மேரேஜ்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதேமாதிரி எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பாவும் குடிப்பார், என் தம்பியும் குடிப்பான், நானும் குடிப்பேன். எப்போ பாரு எங்கள் குடும்பத்தில் சண்டை தான் வரும். அவங்க தண்ணி போட்டு அவர் சண்டை வளர்த்துவார், இல்லை அவன் போட்டு வந்து என் தம்பி வளர்த்துவான், நான் வளர்த்துவேன், இப்படியே தான் இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியே இருக்காது. இப்படியே தான் போயிட்டு இருந்தது எங்கள் வாழ்க்கை. அப்படி தான் சின்ன வயசுலேருந்து அப்பா குடிக்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து தான் நான் வளர்ந்தேன் நான். அப்படியே போயிட்டு இருந்துச்சு. திரும்பி வந்து வெளிநாட்டு போயிட்டு வரவும் எனக்கு மேரேஜ் ரெடி பண்ணாங்க. மேரேஜ் ரெடி பண்ணும்போதெல்லாம் எனக்கு வந்துட்டு எங்கள் பொண்ணு பார்க்கும்போது அவங்க வீட்டில் கேட்டது, மாப்பிள்ளை குடிப்பாரான்னு கேட்டது, குடிக்க மாட்டார் நல்ல பையன் அப்படின்னு சொல்லி தான் பொண்ணு கொடுத்த கொடுக்குறதுக்கெல்லாம் ரெடி பண்ணாங்க. ஆனால் அது கடைசியில் ஊரில் விசாரிக்கும் போது சொல்லிட்டாங்க மாப்பிள்ளை குடிப்பார் போவாருன்னு. அப்படி இருந்தும் நான் என் பேரில் இருக்க நம்பிக்கையின் பேரில் தான் எனக்கு பொண்ணு கொடுத்தாங்க. மாப்பிள்ளை நல்லா பார்த்துப்பார், அவர் யாரோ எப்போயோ குடிச்சிருப்பாராட்டுக்கு அதெல்லாம் நினச்சிட்டு கொடுத்தாங்க. ஆனால் கடைசியில் அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறமும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் மொதல் குழந்தையாச்சு. மொதல் குழந்தையா இருக்கும்போது கூட மாசமாக இருக்க கூட மாசமாக இருக்கும்போதெல்லாம் பொண்டாட்டியை சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுருக்கணும். அந்த டைம்லேயும் குடிச்சிட்டு சண்டை போடுறது, பிரச்சனை பண்ணுறது, வீட்டில் எல்லாம் ரொம்ப எவ்வளோ ராவடி பண்ண முடியுமோ பண்ணியாச்சு, எவ்வளோ அசிங்கம் பண்ணுமோ பட்டாச்சு. வீட்டில் அப்பா என்னால் எவ்வளோ கஷ்டம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு தான். என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நல்லா நான் தான் நல்ல பையன் நல்ல பையன், என் தம்பி தான் குடிச்சு சண்டை போடுறான் அப்படின்வாங்க. நீ தாண்டா நல்ல பையன், ஏன்டா இப்படி செய்கிற, அவன் தான் இப்படி இருக்கானா நீனும் இப்படி இருக்கேன்னு என்ன சொல்லுவாங்க. அதேமாதிரி என் தம்பி வெளிநாடு போயிட்டு அந்த டைம் வந்திருந்தான். அவனும் வந்துட்டு அதுக்கு முறை கல்யாணம் பண்ணான். நானும் நான் கல்யாணம் பண்ணேன். அவனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல் கடை வச்சுருந்தேன் நான். அதில் பையன் பெரிய பையன் பிறந்தான், அவன் பேரில் தான் வச்சேன் அந்த ஹோட்டல் கடை, ரித்திக் ஹோட்டல் ஹோட்டல்னு வச்சேன். அப்புறம் அதோட ஹோட்டலில் வர வருமானம், அப்புறம் இது கைக்கு மீறி கொஞ்சம் வருமானம் அதிகமாக வரும். அப்போ அதை அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி முந்நூறு நானூறு அதில் குடிக்க ஆரம்பித்தேன். அப்படியே குடி அதிகமாகிடுச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போகிறது வர்றது, குடும்பத்தை கவனிக்கிறது இல்லை, குடி தான் அப்படியே போயிட்டே இருந்தது. குடி குடி தான், குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது, இதே பிரச்சனை. குடித்தாலே சண்டை தான், ஏதாவது ஒரு சண்டை, நிம்மதியாக இருக்காது வீட்டில். நான் நிம்மதியாக இருப்பேன், ஆனால் எங்கள் என்னால் எங்கள் வீட்டில் யாருக்குமே நிம்மதி இருக்காது. ஏன்னா அப்படிலாம் இருந்தவன் இப்படி மாறினதை யாருமே நம்பலை. அதேமாதிரி என் தம்பி வீட்டில் சண்டை போட்டு குடிச்சிட்டு சண்டை போட்டு இருந்தானா, அவனும் ஒரு ஃபைனான்ஸ் விடலான்னு சொல்லிட்டு அவனும் வெளிநாடு போயிட்டு வருவான். அவன்கிட்ட கொஞ்சம் காசு ஃபைனான்ஸ் விட்டுட்டு ஊரில் இருந்தான். அதில் வந்து லாஸ் ஆகிடுச்சு அவனுக்கு. லாஸ் ஆகவும் அப்போ பொண்ணு பார்த்துட்டு இருக்கு, பொண்ணு தள்ளி தள்ளி போகுது கிடைக்கலன்ட்டு அவனுக்கு ஒரு வருத்தம். அதை மனசில் வச்சுக்கிட்டு அவன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். திரும்ப திரும்ப அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டான். குடிக்க ஆரம்பிக்கவும் ஒரு நாள் என்னாச்சுன்னா, பசங்க கூட சேர்ந்துட்டு கோயில் விசேஷத்துக்கு போயிருக்கான். நைட்டு விசேஷமாக க இருந்துட்டு அங்கேயே நைட்லாம் தண்ணி கிண்ணி அடிச்சிருப்பாங்களாட்டுக்கு. அதோட காலைல திரும்பி வரும்போது பீர் அடிச்சிருப்பானாட்டுக்கு. நைட்டு அடித்த மாப்பிள்ள திரும்பி பீர் அடிக்கவும் ஏற்றி விட்டுடுச்சாட்டுக்கு. காலைல வரவும் ஒரு வளைவில் வந்து எதிர்க்க வண்டி வரவும் கீழே இறங்கவும் ஓடி புளியா மரத்தில் அடித்து அங்கேயே கீழே தலையில் அப்படியே ஒரே சைடில் அடி, பின் மண்டையில் அடி, அங்கேயே ரத்தம் வெள்ளத்தில் கலந்துருக்கான். அதோட எதார்ச்சியாக அந்த நேரம் பார்த்து இவன் நேரம் ஒரு ஆம்புலன்ஸ் வரவும் தூக்கி போட்டுட்டு பண்ருட்டி ஜிஹெச்சுக்கு போயிட்டாங்க. அதோட எங்களுக்கு ஃபோன் வருது. அப்போ தான் நான் கடையிலெல்லாம் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வீட்டுக்கு நான் போகிறேன். போவோம் இந்த மாதிரி ஃபோன் வந்து எங்கள் மாமா வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, இது மாதிரி தம்பி அடிபட்டாப்புல, ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாப்புல, ஒரே ரத்தமாக இருக்கான் மேலாம், ஓடுங்க சீக்கிரம் கிளம்பி பண்ருட்டி ஜிஹெச்சுக்கு அப்படின்னு. எங்களுக்கு கை கால் இங்கேயே புரியல, கை கால் அங்கே கை கால்லாம் நடக்குது. இங்கேயே எனக்கு வண்டி எப்படா ஓட்டு போகணும்னு நினச்சேன். நான் நினச்சிட்டு போனது என்னென்னா, ஏதோ ஒரு கை கால் அடிபட்டிருக்கோம், ஏதாவது சின்ன அடியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனேன். இங்கேருந்து உள்ளே போய் எப்படி இருக்கான்னு பார்த்தா சிஸ்டர் கேட்குறேன், என்ன சிஸ்டர் ஆச்சுன்னு, இறந்துட்டாருன்றாங்க. இறந்துட்டாருன்னொடனே கை காலெல்லாம் வட வடன்னு நடுக்குது, தலையை சுற்றுது, என்ன சொல்கிறதுனே எனக்கு புரியல, என்ன அழறதா என்ன செய்யறது, எங்கள் அம்மாவுடைய மயக்கம் போட்டு விழுறாங்க, ஒன்றுமே சொல்ல முடியல. அந்த நேரத்தை என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல, என்ன சொல்கிறதுனே புரியல. அப்புறம் உழுந்து உழுந்து அழுவி இழுவி என்ன பண்ணுறது ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் எடுத்துகிட்டு போய் அழுதுட்டு இருந்தாங்க. திரும்பி கொண்டு போய் உள்ளே மார்ஜரி உள்ள கொண்டு போய் தள்ளி போய் அந்த ஐசியூவில் வைங்கன்னாங்க. அது அவனை தூக்குறது கூட யாருமே கிட்டக்க வரல. எவ்வளோ நண்பர்கள் இருந்தாங்க அவனுக்கு. அவன் இருக்கிற வரைக்கும் அவன் செலவு பண்ணான். எவ்வளோ நண்பர்கள் கூட இருந்து அவனை நல்லா சாப்பிட்டு அவனை வந்து குடித்தாங்களே, அவன் தான் போதையில் இருக்கான். இட்டாந்து யாராவது விட்டுருந்தா கூட பரவாயில்ல, வீட்டில் என்ன பண்ணுறது, அவன் போயிட்டான். எங்களால் அந்த இழப்பை தாங்கிக்கவே முடியல எங்கள் குடும்பத்தால். பெரிய இழப்பு எங்கள் குடும்பத்தில். ஏன்னா எங்கள் குடும்பத்திலே கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆள், தெளிவாக பேசுகிற ஆள் அவன் ஒரு ஆள் தான். அவன் போனது எங்கள் குடும்பத்தில் அந்த இழப்பை தாங்கிக்கவே முடியல. அதில் திரும்பி தம்பி இறந்தார். அவங்க விஷய அந்த க இது பதினெட்டாம் நாள் காரியெல்லாம் வந்துச்சு. அது அப்பயும் சண்டை போட்டு எல்லாம் சொந்தக்காரங்களாம் வந்தப்போ அன்னைக்கு தண்ணியை போட்டு நான் சண்டை வளர்த்தி வீட்டில் தம்பி இறந்ததுக்கு இது கோபத்தில் நான் எல்லாரையும் பிடிச்சி திட்டி அது ஒரு பெரிய அவமானமாச்சு எனக்கு. ஏன்னா வந்தவங்க எல்லோரும் நிறைய பேருக்கு தெரியாது நான் குடிப்பேன்னு. அப்போ தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஓப்பனாகவே. எங்கள் வீட்லேயும் வந்தாங்க, அவங்க பொண்ணு வீட்டு சைடில் வந்திருந்தாங்க, எங்கள் அப்பா வீட்டு சைடில் எல்லாருமே வரவும் அன்னைக்கு நான் செய்யவும் தண்ணியை போட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு நான் குடிக்கிற விஷயம். எல்லாருமே என்னை சீண்டு போயிட்டாங்க. காரியத்துக்கு போகிற தான் அந்த அளவுக்கு என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டேன். அந்த கேவலம் என்னோட மட்டும் போகல, எங்கள் வீட்டுக்காரங்க ரொம்ப அசிங்கப்பட்டாங்க. அவங்க என்ன நினைப்புனா, எங்கள் வீட்டிலலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவன் நல்லா இருந்தான், கல்யாணத்துக்கு இவன் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க வந்ததுக்கப்புறம் தான் மாறிட்டான் அப்படியே எல்லாம் அவங்களும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் செய்கிற தப்புக்கு அவங்களும் எல்லோரும் குறை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து நான் செய்கிற தப்புன்னு என்ன என்னை வந்து விட்டு கொடுக்காம பேசுவாங்க, அவங்களும் தான் பேசுவாங்க. அதுலேயே அவங்க ப பயங்கர மன உடைச்சல் ஆகிட்டாங்க. மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு புழிங்கிறது, வெளில சொல்லிக்கிறது இல்லை. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நான் எவ்வளோ சண்டை போட்டாலும் எது செஞ்சாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த இடத்துல எந்த இடத்துலையுமே என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நானாச்சும் பேசுவேன், திட்டுவேன், கோவத்தில் த பேசுவேன். நான் கோவத்தில் அசிங்கமாலாம் கூட பேசியிருக்கேன். ஆனால் அடுத்த நாள் என்கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த இதை எதையும் மனசுலேயே வச்சுக்க மாட்டாங்க. எதை பேசிட்டீங்க தண்ணி போட்டு அப்படிலாம் எனக்கு எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போனாங்க. அளவோடு குடிங்க, அளவோடு இருங்க, அது எங்கேயும் வெளில போகாதீங்க, பசங்களோட போகாதீங்க, வண்டி நீங்கள் ஓட்டுறது சரியில்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. எதையுமே நான் காதில் வாங்க மாட்டேன்.
அப்படி தான் செய்ய மாட்டேன் போக மாட்டேன்னுவான். போய் கயிறு கட்டுவான், கயிறு கட்டிட்டு வருவான், குடிக்க மாட்டேன். அப்புறமா திரும்பி ஒரு வாரத்தில் கழட்டி போட்டு திரும்பி போய் குடிப்பேன். மாலை போடுவான், மாலை போட்டு குடிக்காமல் இருப்பான். அதை பார்த்துட்டா திரும்பி மாலை போட்டு இறங்கினோடனே திரும்பி குடிக்க ஆரம்பிச்சிருவான். என்னென்ன வழியெல்லாம் குடிக்க முடியாது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் முடியல, நிறுத்த முடியல குடியை. குடி தான் குடி தான் வாழ்க்கைன்ற மாரி குடி, ரெகுலராக குடி. அப்புறம் அப்படியே கடையில் வருமானம் வரவும் கடையை பார்த்துக்கிட்டு டெய்லி நைட் ஆனால் டெய்லி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பீரு அரை பீரில் ஆரம்பிச்சது, ஒரு பீரு, ரெண்டு பீரு, ஒரு கோட்ரு, ரெண்டு கோட்ரு, அப்புறம் மூணு கோட்ரு, மூணு கோட்டருக்கு மேலேயும் போக ஆரம்பிச்சிட்டது. தெளிய தெளிய குடிக்க ஆரம்பிக்கிறது. விடிய விடிய பசங்க கூட உட்காந்துட்டு குடிக்கிறது. வீட்டில் எந்த சிந்தனையும் பசங்க இருக்குது, புள்ள இருக்குது, எந்த சிந்தனையும் கிடையாது. ஃபஸ்ட்டு பையன் பொண்ணு பையனை மாதமாக இருக்கும்போதும் கண்டுக்கல, ரெண்டாவது அவங்க மாதமாக இருக்கும்போதும் அப்பயும் நான் கண்டுக்கல. ரெண்டு குழந்தைக்குமே ரெண்டு குழந்தைக்குமே கண்டுக்கல. நான் குடிக்கிறது, போகிறது, சண்டை வளர்த்துறது இப்படியே தான் இருந்தேன். குடும்பத்தில் சுத்தமாக பொறுப்பே கிடையாது எனக்கு, பொறுப்புன்றதே கிடையாது. ஏதோ கடைக்கு போகிறோமா, பத்து ரூபா நம்ம சம்பாதிக்கிறோமா அப்படின்னு போயிட்டு இந்த காசை மீதி தான் எடுத்து வச்சிங்க, மீதி நான் எடுத்து நான் குடிக்க போயிடுறது. இப்படியே தான் வாழ்க்கை போச்சு. அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்போ கிட்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி இருந்ததுலேருந்து அதிகம் குடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி கூட அவ்வளோ குடியில்லை. அந்த வலியெல்லாம் உள்ள எல்லா வலியும் போட்டு என்னை உருட்டி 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 ரொம்ப இதாகிட்டேன் நான். அதில் அப்படியே ரெகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சொல்லிக்க முடியாது, அவ்வளோ குடி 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 குடின்னு குடிச்சு அது என்னை ஒன்றுமே இல்லாத ஆக்கிடுச்சு. ஊரில் கெட்ட பேர், எல்லா இடத்துலையும் கெட்ட பேர், வேலை செய்கிற இடத்துல கெட்ட பேர், அப்பா அம்மாட்ட கெட்ட பேர், எல்லா இடத்துலையும் கெட்ட பேர் வாங்கிட்டேன். யார் யாரெல்லாம் நல்லவன் சொன்னாங்களோ, நல்லவன் சொல்லி என் ஃப்ரெண்டுலாம் எனக்கு பொண்ணு கேட்டு பா சொன்னானோ எல்லா பேரையும் அசிங்கப்படுத்திட்டேன். அதோட வந்துட்டு ஒரு நாள் நல்லா தண்ணியை போட்டிருந்தேன். தண்ணியை போட்டிருந்தேன்னா எங்கள் வீட்டுக்காரங்க, ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடியே சொல்லியிருந்தார், எங்கள் சகலை வந்து சொல்லியிருந்தார், இது மாதிரி நீ அதிகமாக குடிக்கிற, தம்பி தான் அடிபட்டு இது மாதிரி இறந்துட்டான், அவனை தான் எங்களால் ஒன்றும் காவந்து பண்ண முடியல, நீ இருக்குது அவனா கல்யாணம் பண்ணல, நீ கல்யாணம் பண்ணிட்ட, உனக்கு குடும்பம் புள்ள பொண்டாட்டி இருக்குது, நீ அதை பார்த்துட்டு சந்தோஷமாக இருக்கலாம், அதை விட்டுட்டு குடி குடின்னு அதிலே இருக்க, நீ குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது, டிவியை உடைக்கிறது, ஃப்ரிட்ஜை உடைக்கிறது, செல்லை போட்டு உடைக்கிறது, இதே வேலையாக இருக்குது, உன்னை இது மாதிரி விட்டா சரி வராது, இது மாதிரி மறுவழி மையம்னு நான் கேட்டிருக்கேன், விசாரிச்சிருக்கேன், அங்கே நல்லா பார்த்துப்பாங்க, மற்ற சென்டர் மாரிலாம் இல்லை, அங்கே நல்லா பார்த்துப்பாங்க, நீ என்ன சொல்கிற அப்படின்னு ஒரு தடவை சொன்னாங்க. நான் அதில் இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னா திரும்பி கம்முன்னு இருப்பானா? ஒரு தடவை சொன்னதுக்கப்புறம் திரும்பி போய் குடிக்கிறான், திரும்பியும் குடிக்கிறான். குடி அந்த ஆசை என்ன சொல்கிறது, அது விடாது உங்களை, திரும்பி குடிக்க தான் சொல்லும். அந்த குடி என்ன வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் என்ன தான் மனக்கட்டுப்பாடு பண்ணாலும் அது உங்களை விடாது, திரும்பி குடிக்க தான் சொல்லும். அதுக்கு முறை நான் எனக்குள்ளே ஒரு நாள் என்ன பண்ணேன், சரி இனிமேல் குடிக்கக்கூடாதா, வாங்கிட்டு வந்து ஒரு கோட்டை வச்சுருந்தேன், கீழே ஊற்றிட்டு இனிமேல் குடிக்கக்கூடாது கடவுளை வேண்டிக்கிட்டு நல்லபடியாக இருந்துட்டு ஒரு நாள் இருந்தேன். அடுத்த நாள் பார்த்தா திரும்பி குடிச்சிட்டேன். திரும்ப சரக்கு கடைக்கு போனால் கடைக்கு போயிட்டு ஒரு இடத்துல சாப்பாடு கொடுக்கணும், கொடுத்துட்டு நேராக கடைக்குள்ளே வரணும், திறமை குடிக்க போயிட்டு மதியானமே குடிக்க போயிட்டேன். அன்றைக்கி நேராக போய் குடிச்சிட்டு திரும்பி அதோட திரும்பி வேற ஒரு இடத்துக்கு போய் அங்கே போய் ஒருத்தன்ட்ட கடன் வாங்கி கடன் வாங்கி குடிக்கிறேன். யார்ட்டையும் கடன்லாம் வாங்க மாட்டேன், முடிஞ்ச அளவு என்கிட்ட காசு இருந்தால் தான் குடிப்பேன், கடன் வாங்க மாட்டேன், கடன் வாங்கி குடிக்கிறேன். அது மாதிரி பசங்கள்ட்ட வேறு செல்லை போட்டு விட குடிக்கிறேன்.
அதுமாரி கடை வாங்கி குடித்து அன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, வீட்டில் போய் திரும்ப நைட்டு குடிச்சிட்டு போவோம். அதிகமாக சண்டை, அதை போட்டு உடைக்கிறது, இதை போட்டு உடைக்கிறது, கை கழுவுற சிங்க் இருக்குது அதை ஒரே குத்து குத்தி அதை உடச்சிட்டேன், வண்டியை போட்டு பட்டார் பட்டான்னு கீழே தள்ளி உடச்சிட்டேன். ஒரு தடவை வண்டியை போட்டு கீழே விழுந்து அதெல்லாம் அன்றைக்கே நான் இறந்துருக்க வேண்டியது. கடவுள் புண்ணியமே என்னை காப்பாற்றேன்னு தெரியல. அன்றைக்கி வண்டியை போட்டு கீழே வந்த அன்றைக்கே நான் போயிருக்க வேண்டியது. யார் செஞ்ச புண்ணியமாக என்னை என்னை காவந்து பண்ணி கூப்பிட்டு வந்துட்டுது. இந்த குடியால் எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானம் பண்ணுமோ, எவ்வளோ எவ்வளோ என்ன பண்ணுமோ எல்லாம் பட்டுட்டான், எல்லாமே பட்டுட்டான். எல்லாம் பட்டுமே திருந்தலை. திரும்ப குடிக்க தான் போனேன் ஒழிஞ்சு அதுக்கு எப்படி திருந்தணும் எப்படி இருக்கணும் அந்த இதை நான் யோசிக்கவே இல்லை. திரும்ப குடிக்க தான் சொல்லிச்சே ஒழிஞ்சு அந்த குடியை விடணுன்ற எண்ணமே எனக்கு வரல. ஆனால் கடைசியில் அப்புறம் இந்த மறுவாழ்வு மையம் சொன்னாங்களா, சரி போவோம், போய் தான் பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு என் சகல சொன்னார். அதோட வந்துட்டு அதுமாரி அன்றைக்கி சா தண்ணி போட்டு இருந்தேன்னா வரவும் அன்றைக்கி எங்கள் சகல தான் ஒரு நாலு மணிக்கே சொல்கிறாரு, இதுமாரி தம்பி வீட்டில் தான் இருக்காப்புல, குடிச்சு தான் இருக்கார், வந்தீங்கன்னா கூப்பிட்டு போயிடலான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட நானும் எனக்கு காதில் விழுந்துச்சு, நான் ஓடுறதுனா போய் ஓடலாம், இருந்தாலும் என் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம், நம்ம இப்படியே போயிட்டு இருந்தால் சரி வராது, நம்ம அங்கே போனால் தான் சரி வரும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம். இருந்தாலும் என்ன பண்ணேன், இந்த எண்ணம் வந்து அவங்க பேசலாம் தெரிஞ்சுட்டு இருந்தேன் வந்து ஒரு நேரம் என்ன பண்ணேன், எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா, எங்கள் அப்பா கிப்பா எல்லாம் கடையில் இருந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாம் என்னை சுற்றியே நிற்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட், ஏன்டா எல்லாம் சுற்றி நிற்கிறாங்களே, உள்ளுக்குள்ளே ஒரு பயம். திரும்பி குடிச்சேன்னா அந்த குடி போதில் ஓடிட்டான். ஓடிட்டு திரும்பி எங்கள் அக்கா வீட்டு வரைக்கும் போயிட்டான். போயிட்டு சுற்றி கித்திட்டு போய் எங்கள் தோப்பு இருக்கும் பக்கத்தில், முந்திரி தோப்பு, அங்கே உட்காந்தேன் கொஞ்ச நாழி. அப்புறம் யோசிச்சேன், நம்ம செஞ்ச தப்பு, எதாக இருந்தாலும் போவோம் வீட்டுக்கு, போனால் போவோம், அதுக்கு என்ன இருக்குது இப்போ, என்ன நம்மளை செஞ்சுட்டு போகிறாங்க, எதாக இருந்தாலும் பார்த்துப்போம், நம்ம நல்லா தானே சொல்கிறாங்க அப்படி மனசுக்குள்ள நினச்சி திரும்பி வந்துட்டேன். அப்போ ஓடிட்டுனா அப்போ ஓடிடலாம், எனக்கு நாலு மணிக்கே தெரியும் என்னை கூப்பிட்டு போக போகிறாங்க, நான் ஓடலை. திரும்பி வந்துட்டு வீட்டில் இருந்தேன். அதோட வீட்டில் வந்து திரும்பி தான் சண்டை போட்டுட்டு அம்மா அடிச்சுட்டு வீட்டில் திட்டிட்டு எல்லாரையும் திட்டம் பிடிச்சிட்டு கிளம்புனான்னு வண்டியை போட்டு உடைக்கிறேன். எங்கள் மா சித்தப்பா வந்து கண எனக்கு சித்தப்பாலாம் என்ன ஒரு வார்த்தை கூட சீனு சொன்னதில்லை, அன்றைக்கி அவ்வளோ அசிங்கமாக பேசிட்டாரு. நீ என் மாமங்காரன் வந்து சின்ன வயசுல என்னை தூக்கி வளர்த்தவர். அன்றைக்கி போட்டு கன்னத்தில் பல்லாருன்னு ஒரு அறை விட்டார். என் மேலாம் கையை வைக்க மாட்டாங்க யாருமே, கையை வச்சதே கிடையாது, நான் யார்ட்டையும் அடி வாங்கினதும் கிடையாது. அன்றைக்கி ஒரே அறை விட்டார். எங்கள் அம்மா போய் ஒரே அடிச்சிட்டான்னு, அம்மா மேலே எப்படா கை வச்சேன்னு. அதாவது போதையில் நம்ம என்ன பண்ணுறேனே தெரியாது உங்களுக்கு. எதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது நல்லா இருக்குமான்னு யோசிப்பீங்க. ஆனால் போதை போட்டிங்கன்னா எல்லாமே செய்வீங்க, எல்லாமே பேசுவீங்க. நீங்கள் எப்படி எப்படிலாம் நடந்துக்க முடியும், உங்கள் பிஹேவியரே மாறிடும், உங்களோட பர்சனாலிட்டி சுத்தமாகவே மாறிடும். அதுக்கப்புறம் அந்த மறுவாழ்வு மையத்துக்கு அப்புறம் வந்தாங்க. திரும்பி ஓடினா என்னை பிடிச்சி கிடிச்சி கட்டி கட்டி கூட்டு வந்துட்டாங்க. கட்டி வெளில வச்சு அதில் கூட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மறு மறுவாழ்வு மையத்துக்கு நாங்கள் வந்தேன். கருடா மறுவாழ்வு மையம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு வந்தது வாழ்க்கையில். கொஞ்ச நாள் வந்தவொடனே கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு. ஐயோ நம்மளை பிடிச்சி போட்டாங்களே, எப்படிடா நம்ம இருப்போம் போவோம், நம்ம என்னை அடிச்சிட்டாங்க அவங்கள போய் அடிக்கணும், என்னை சொன்னவங்கள போய் பேசணும், திட்டணும், போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு அப்படியே உள்ளே ஓடிட்டு இருந்தது. அப்புறம் இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்க அவங்க கொடுக்குற ஒரு ட்ரைனிங் நம்மளுக்கு கிளாஸஸ் கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபிசிக்கலாக மென்டலாக எல்லாமே அவங்களுக்கு கொடுப்பாங்க. யோகா கிளாஸ் எடுப்பாங்க, எக்ஸசைஸ் இருக்குது, கேம்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நிறையா இருக்குது. அந்தந்த இதில் நம்ம ஈடுபாடாக இறங்கும்போது, கவுன்சிலிங் இந்த கிளாஸஸ்லாம் எடுக்கும்போது நம்மளுக்குள்ள மாற்றம் ஆட்டோமேட்டிக்காக ஏற்படுது. ஒரு குடினா என்ன? குடினா ஒரு நோய், குணப்படுத்த முடியாத நோய். இப்போ எப்படி கேன்சரை குணப்படுத்த முடியாதோ அந்த குடின்றது ஒரு நோய், அதை குணப்படுத்தவே முடியாது. அதுக்கு மருந்தே கிடையாது. அதாவது மருந்தே கிடையாது. அது இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உணர்ந்தேன். அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம உடல் அளவில் எவ்வளோ பாதிச்சிருக்கோம், மனதளவில் எவ்வளோ பாதிச்சிருக்கோம், நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நல்லபடியாக ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. என்னென்ன மாத்திரை மருந்துலாம் கொடுத்து அது மாதிரி எடுத்தாங்க. அதேமாரி மென்டலி நம்ம எவ்வளோ பாதிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அவங்க கொடுக்குறது எல்லாமே நம்ம நல்லது தான். நம்ம எப்படி போய் நம்ம வெளியில் வாழணும், எப்படி ஒருத்தர்கிட்ட பேசணும், நம்ம குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும், சமூகத்தில் எப்படி இருக்கணும், பொருளாதாரத்தில் எப்படி முன்னேற்றம் அடையணும், அதை பற்றின நிறையா கிளாஸஸ் எடுப்பாங்க. நிறையா விஷயங்கள் கற்றுக்கலாம். அதாவது குடியை விடணுன்றது மட்டும் அவங்களோட நோக்கம் கிடையாது. நீ வெளியில் திரும்பி போயும் அந்த பழைய வாழ்க்கையில் எப்படி இருந்த, அந்த வாழ்க்கையில் எப்படி இருந்தியோ அதை விட அப்படியே ஆப்போசிட்டாக மாறி எப்படி வாழணுன்றதுக்கான எல்லா அறிவுரையும் சொல்லுவாங்க. எல்லா கவுன்சிலிங் எல்லா செக்ஷன்லேயும் அவங்க சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் உங்கள் மைண்டுக்குள்ளே போகும், மைண்டில் பதிஞ்சிரும். அது என்ன பண்ணுன்னா, அவங்க எடுத்த கிளாஸு நம்ம கற்றுக்கிட்டது எல்லாமே திரும்ப வெளியில் போனால் குடிக்கணுன்ற எண்ணம் வராது. குடிக்கணுன்ற எண்ணமே உங்களுக்கு வரவே வராது. அவங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரெயினப் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்குற கிளாஸு பயிற்சி எல்லாமே. இங்கே வந்த பிறகு நான் நான் அப்படியே தலைகீழாக மாறிட்டேன். நானாக நானாக நம்ப முடியல என்னால், அந்த அளவுக்கு மாறிட்டேன். அதேமாரி வெளியில் போ இப்போ நான் தெரிஞ்சுட்டேன், வெளியில் போனாலும் சரி குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாது. அதேமாதிரி இவங்க நிறையா அந்த ஏஏ மீட்டிங்லாம் சொல்லுவாங்க, அந்த மீட்டிங்லாம் போகணும். குடி நண்பர்களை முக்கியமாக குடி நண்பர்களை தவிர்த்துக்கல, விட்டுறணும், வேணாம், அந்த மாதிரி நண்பனே எனக்கு தேவையில்லை, விட்டுறணும் சுத்தமாகவே. முடிஞ்ச அளவு விசேஷத்துக்கு போகும்போதெல்லாம் முதல்ல போய் சாப்பிட்டு நம்ம வேலையை பார்க்கணும். இந்தமாரி பர்த்டே பார்ட்டிக்கு போகிறது, இந்த டெத்து இதுக்கு போகிறது, எங்கே போனாலும் சரி போனோமா வந்தோமான்னு இருக்கணும். இல்லை போறியா ஃபங்க்ஷனுக்கு முதல்ல போய் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருந்தால் குடிக்க தோணாது. எப்படி எப்படிலாம் முடியுமோ அந்தந்த வழியை விட்டு குடி குடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு போயிடணும். அதேமாதிரி இந்த ஏஏ மீட்டிங் அதெல்லாம் அட்டன் பண்ணாதான் இங்கே கொடுத்த பயிற்சி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் வெளியே போனாலும் நம்ம அதை கண்ட்ரோலாக இருக்கணும்னா இந்த ஏஏ மீட்டிங்லாம் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணாதான் நம்ம சொல்லுவோம் நம்மளை எப்படி இருந்தோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இப்படிலாம் இழந்திருக்கேன், இப்படிலாம் அசிங்கப்பட்டிருக்கேன், இங்கெல்லாம் விழுந்திருக்கேன், வாரிருக்கேன், போயிருக்கேன், இவ்வளோ அசிங்கத்தை சொல்ல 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 அந்த குடி குடிக்கக்கூடாதுன்ற ஒரு வெறுப்பு நம்மளுக்கு வரும், மனசுக்குள்ளேயே வரும். அதை தொடக்கூடாது, போகக்கூடாது, அந்த எண்ணம் வந்துக்கினே இருக்கும். அதனால் திரும்ப அந்த சிந்தனையே நம்மளுக்கு வராது, குடிக்கணுன்ற எண்ணமே வராது. குடும்பத்தில் நல்லா வாழணும். அதேமாரி நம்ம குடி குடிக்கும்போதே அப்போ நான் நல்லா சம்பாரிச்சிட்டு தான் இருந்தேன், செலவு பண்ணால் சம்பாரிச்சிருந்தேன். அப்போ குடிக்காத இருந்தால் எப்படி இருப்பேன், இன்னும் எவ்வளோ சம்பாதிப்பேன், இன்னும் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுவேன்? ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்தாது. இருக்க இருக்க நாலு நாளைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறுது, எல்லாம் ஏறுது. நாளைக்கு இப்போ பசங்கள்லாம் படிக்க வைக்கணும்னா எங்கே இன்னும் எங்கேயோ போக மாட்டேங்குது ஃபீஸ்லாம். அதேமாரி இங்கே வந்ததுனால நான் என்னை மட்டும் குணப்படுத்திக்கல, என்னோடய ஃபேமிலி, முக்கியமாக சொல்லலாம் எங்கள் என்னோடய எதிர்காலம், என் பசங்களோட எதிர்காலம், என் பொண்ணோட எதிர்காலம், என் இப்போ எல்லாத்தையுமே அவங்க ஒரு சேவ் பண்ணியிருக்காங்க. அதனால் கருடா மறுவாழ்வு மையத்துக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. என்னை மறுவாழ்வு கொடுத்த அந்த கருடா மறுவாழ்வு மையத்துக்கு நான் வாழ்நாள் முழுக்கவும் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு இது ஒரு மறு மறு ஜென்மம். இதுக்கப்புறம் வெளியே போய் குடிக்கக்கூடாது அப்படின்றது என்னோடய முடிவு. ஃபஸ்ட்டு நம்மளுக்குள்ளே ஒரு மன மாற்றம் வரணும். அந்த மாற்றம் எனக்குள்ளே வந்திருக்கு.